ஒரு கதை சொல்லட்டுமா? பகுதியில் உங்களை வரவேற்பு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையும் அதோடு சார்ந்து நம்ம காணப்போகிற இடமும் ரொம்ப அழகிய இடம். ஆமாங்க, ஸ்காட்லாண்டில் உள்ள லாவெண்டர் தோட்டத்துக்கு வந்துருக்குறோம். வாங்க, அழகிய இடத்த பார்த்துக்கிட்டே கதைங்க.
முன்னொரு காலத்தில் இரண்டு நாட்டு அரசுகளுக்கிடையே கடும் போர் நடந்தது. இரண்டு பேருமே வந்து இளம் அரசர்கள், திருமணமாகாதவர்கள். இதில் ஒரு அரசர் அந்த போரில் வெற்றி பெறார். எதிரி நாட்டையும் தன் வசமாக்குறார். கைப்பற்றினோடனே இவர் அந்த தோற்று போன அரசர்கிட்ட சொல்கிறாரு, நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன். என்னுடைய காதலி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா, அதுக்கான பதிலை நீ எனக்கு கரெக்டாக சொன்ன அப்படின்னா உன் நாட்டை நான் உனக்கே திருப்பி கொடுத்துட்றேன். நீ சரியான பதில் சொன்னேன்னா என் காதலியும் எனக்கு கிடைப்பா, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னோடனே இந்த தோற்று போன அரசனும், சரிங்க மன்னரே, நீங்கள் சொல்லுங்கள், கட்டாயம் நான் அதுக்கான விடைகள் தெரிஞ்சால் உடனே சொல்கிறேன் நான் அப்படிங்கிறாரு. உடனே இந்த வெற்றி பெற்ற அரசன் கேட்குறான், ஒரு பெண்ணுடைய ஆழ் மனதில் எந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கும், என்ன ஓட்டங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவருக்கு ஒன்றும் புரியலை, நம்ம பெண்ணுடைய மனசை பற்றி தெரியாமல் வச்சுட்டோமே அப்படின்ட்டு, மன்னரே நீங்கள் எனக்கு ஒரு நாள் மட்டும் அவகாசம் கொடுங்க, நான் கட்டாயம் நாளைக்கு இதே நேரம் வந்து உங்களுக்கு பதிலை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நேராக அவர் நாட்டில் உள்ள சான்றோர்கள், பெரியோர்கள், அமைச்சர்கள் எல்லாமே கூப்பிட்டு இந்த சொல்கிறார், நம்ம இந்த மாதிரி தோற்றுட்டோம், ஆனால் ஜெயிச்ச மன்னர் வந்து நமக்கு இப்படி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துக்கிறாரு, இந்த பதிலை கரெக்டாக சொல்லிட்டோம்னா நம்ம நாடு நமக்கு திருப்பி வந்துடும் அப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க. ஒரு கடலின் ஆழத்தை கண்டுபிடிச்சலாம், மலையின் உயரத்தை கண்டுபிடிச்சலாம், ஏன் சாமி எங்கே இருக்கான்னு கூட கண்டுபிடிச்சலாம், ஆனால் பெண்ணுடைய ஆள் மனசில் என்ன என்ன இருக்குன்னு எப்படிங்க தெரியும், அது பெரிய விஷயமாச்சே, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. அப்போ அதில் இன்னொரு அமைச்சர் சொல்கிறாரு, நம்ம நாட்டின் எல்லையில் ஒரு சூனியக்கார கிழவி உட்காந்துருப்பா, அவள் கொஞ்சம் மந்திரம் தந்திரம் தெரிஞ்சவ, பெண்ணும் கூட, நீங்கள் வேணால் அவட்ட கேட்டு பாருங்க, எப்படியா கண்டுபிடிச்சு சொல்லிடுவா அப்படின்னு சொல்ல சொல்ல இவரும் அந்த சூனியக்கார கிழவியை பார்த்து தன்னோட நிலையை சொல்கிறாப்புல. அப்போ அந்த பாட்டி கேட்குறா, இதுக்கு நான் விடை சொன்னால் நீ எனக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்குறா. உடனே அந்த அரசன் சொல்கிறான், நீ என்ன வேணுமோ கேளு, நான் தாரேன் பாட்டி அப்படின்ட்டு இவரும் சொல்கிறாரு.
ஸோ அந்த வயசான கிழவி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெண்ணுடைய ஆழ் மனசில் இருக்கக்கூடிய எண்ணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, என்னுடைய தேவைகளை இல்லை என்னுடைய முடிவுகளை நானே சுயமாக எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் ஒரு பெண் ஆழ் மனசில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க.
இந்த விடையை கேட்ட உடனே உடனே இவருக்கு சந்தோஷம். உடனே வேகமாக போயிட்டு அந்த வெற்றி பெற்ற மன்னரிடம் இதை சொல்கிறாரு. ஒரு பெண்ணுடைய ஆழ் மனதில் உள்ள எண்ண ஓட்டம் என்னவாக இருக்கும்னா, அவளுடைய தேவைகளை அவளுடைய விருப்பங்களை அவளே முடிவெடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவள் ஆழ் மனதில் இருக்கும்னு சொன்னோடனே அந்த வெற்றி பெற்ற மன்னனும் தன்னுடைய காதலிட்ட போய் இந்த பதிலை சொல்கிறாப்புல. அந்த காதலியும் ஆமாம் அதுதான் சரி அப்படின்னு சொல்லி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவருக்கும் அந்த நாடு திருப்பி கிடைக்கிது. உடனே இவர் தான் அந்த பாட்டியம்மா கொடுத்த வாக்குப்படி நேராக அந்த பாட்டியம்மா போய் பார்க்குறாரு. பாட்டியம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி அதுதான் சரியான பதில், நான் நமக்கு என்ன வேணும்னு நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த பாட்டியம்மா கொஞ்சமும் தயக்கம் இல்லாமல் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் ஆடி போயிடுறாரு அப்படியே. பாட்டியம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் வயசில் எவ்வளோ மூத்தவங்க, நான் எப்படி உங்களை போய் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ எனக்கு வாக்கு கொடுத்துருக்க இல்லையா, உன் நாடு உனக்கு திருப்பி கிடச்சிச்சு, அவன் இப்போ அந்த காதலியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், பதில் சொன்னது நான் தானே, நான் கேட்ட வேணும் இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே இவரும் மறுப்பு தெரிவிக்காமல் நல்ல மன்னர் அப்படிங்கிறனால சரிம்மா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு நேராக அரண்மனை கூட்டு வர்றாரு. உள்ளே வந்த உடனே என்ன ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டியம்மா அந்த சூனியக்கார கிழவி அப்படியே தேவதையாக மாறிடுறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியலை. உடனே அப்படி திகைச்சு போய் நிற்கிறாரு. அப்போ அந்த சூனியக்கார கிழவி சொல்லுது, நான் உனக்கு 2 ஆப்ஷன் தரேன். ஒன்று, நான் வீட்டுக்குள்ளே உன் கூட இருக்கும்பொழுது, அதாவது அரண்மனைக்குள்ளே இருக்கும்பொழுது நான் தேவதையாக இருப்பேன், வெளியே வந்தால் சூனியக்கார கிழவியாக மாறிடுவேன். இல்லைன்னா வெளியே நான் வந்து தேவதையாக இருப்பேன், வீட்டுக்குள்ளே வந்து சூனியக்கார கிழவியாக இருப்பேன். நீ எனக்கு
சொல்லு, நான் எப்படி இருக்கணும்னு நான் அந்த மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு விஷயம் யோசிச்சுட்டு சொல்கிறாரு, உங்களுடைய வாழ்க்கையின் முடிவை நீங்களே எடுக்கக்கூடிய உரிமையை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க அகமகிழ்ந்து, நான் வந்து இனிமேல் வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளியும் சரி நான் தேவதையாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. கதை சொல்லும் கருத்து என்னென்னா, நம்ம வீட்டு பெண்களை மதித்து அவர்களுடைய முடிவுகளை அவர்களே எடுக்கும் அந்த உரிமையை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா என்றைக்குமே பெண்கள் தேவதையாகவே இருப்பாங்க. இல்லை அவங்க முடிவை சேர்த்து நம்ம தான் எடுப்போம் அப்படின்னா <laughs> கோடிட்ட இடங்களை நிரப்புகிறார். மீண்டும் ஒரு கதையை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஜீவன். பாய்.